Hello everyone, welcome to Banu Samee Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ரெசிபி ரொம்பவே ஹெல்த்தியான பாரம்பரியமான உளுந்து புட்டு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. உளுத்தம் பருப்புல கால்சியம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்குங்க. இது பெண்களுக்கான உணவுனே சொல்லலாம். வயதுக்கு வந்த பெண் குழந்தைங்களுக்கு, இல்லை இப்போதான் குழந்தை பிறந்திருக்கு, அவங்களுக்கு பால் அதிகரிக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு இதை நீங்க செஞ்சு கொடுங்க. ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு puttu recipe இது. நீங்க பத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷத்துலயே இதை செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க இது எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. ஒரு கடாயை எடுத்துக்கோங்க. அடுப்பு தீயை மிதமான சூட்டில் வச்சுக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, நீங்க தோல் உள்ள உளுத்தம் பருப்பு கூட எடுத்துக்கலாங்க. உங்ககிட்ட கப்பு கணக்கு இல்லைன்னா இந்த மாதிரி கிளாஸோ இல்லைன்னா ஏதாவது ஒரு பவுலோ யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்க எந்த கப்பு யூஸ் பண்றீங்களோ அதே கப்பில் தாங்க நம்ம சர்க்கரையும் அளக்கணும், அரிசியும் அளக்க போறோம். நல்லா இதை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு செவக்க வறுத்துக்கோங்க. உங்களுக்கு வறுக்க வறுக்க அதோடைய வாசனை நல்லாவே வருங்க. ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் எடுக்கும். கை விடாமல் இதை நீங்கள் வறுத்துக்கணுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்க, இந்த அளவுக்கு செவந்திருக்கணுங்க. இதை ஒரு பக்கமாக எடுத்து வச்சுக்கோங்க. அதே கடாயில் ஒரு கால் கப்புலேருந்து அரை கப் அளவுக்கு நம்ம சாப்பிட்ற அரிசி இருக்கு பார்த்தீங்களா, அதையும் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொன்னிறமாக இதை வறுத்துக்கோங்க. அரிசி நமக்கு சீக்கிரமாக வறுபட்டுருங்க. அதனால நீங்கள் லோ ஃப்ளேம்லேயே வச்சு இதை வறுத்துக்கோங்க. ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷத்துக்குள்ளேயே இந்த மாதிரி செவக்க வந்துருங்க. இதையும் நம்ம எடுத்து ஒரு பக்கமாக எடுத்து வச்சுக்கலாம். இது நல்லா ஆறட்டோங்க. ஆறின பிறகு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஆறின பிறகு இது மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கொர கொரப்பாக ஒரு ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. பவுடர் மாதிரி அரைக்கக்கூடாதுங்க. கொர கொரப்பாக ஒரு ரவை பதத்துக்கு இருக்கணும். அந்த பதத்துல தான் நீங்க புட்டு செய்ய முடியும். பாருங்க, ரொம்ப நைஸா அரைச்சிடாதீங்க. ஒரு ரவை பதத்துக்கு நீங்க அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்ப நம்ம இதை ஒரு தட்டுல மாத்திட்டு கொஞ்சமா மிதமான சூட்ல இருக்கிற தண்ணியை ஒரு அரை கப்புல இருந்து ஒரு கப்பு தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமா தண்ணியை தெளிச்சு நம்ம புட்டு பதம் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு பிசைஞ்சுக்கோங்க. நிறைய தண்ணி போட்டு பிசையாதீங்க. மிதமான சூட்டு தண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப சூடா தண்ணி வேண்டாம். நம்ம கையில ஊத்தி பிசைகிற அளவுக்கு சூடு இருந்தா போதுங்க. இதை நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. நம்ம புட்டோடைய பதம் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு நீங்க பிசைஞ்சிக்கணுங்க. ஒரு அரைக்கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தாலே போதுமானது. பாருங்க, நம்ம கையில எடுத்து இப்படி பிடிச்சோம்னா ஒரு கொழுக்கட்டை பதத்துக்கு வந்து நம்ம இது இப்படி உதிர்த்தோம்னா மணல் பதத்துக்கு ஆகணுங்க. இதுதான் கரெக்ட் கன்சிஸ்டன்சி. இப்போ நம்ம மறுபடியும் அதை எடுத்து மிக்சி ஜார்ல போட்டு ஜஸ்ட் ஒரு சுத்து சுத்துங்க. ஏன்னா அதுல கட்டிகள் மாதிரி இருக்கு பாருங்க. அந்த கட்டிகள் வந்து இருக்கக்கூடாதுன்றதுனால நம்ம ஒரு சுத்து சுத்தி எடுத்துட்டு வர போறோம். இதுலயே கொஞ்சமா ஏலக்காவும் சேர்த்துக்கோங்க.
நீங்கள் இதை ஜலிக்கலாங்க, ஆனால் மிக்சியில் போட்டு அரைக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், ஜஸ்ட் மிக்சியில் போட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதுதான் கரெக்ட் கன்சிஸ்டன்சி. மாவும் உங்களுக்கு நல்ல ஈரப்பதமாகவே இருக்குங்க. நீங்கள் கையில் தொட்டு இப்படி பிடிச்சி பார்த்தீங்கன்னா ஈரப்பதத்திலேயே இருக்கும். இது கூட ஒரு கால் கப் அளவுக்கு துருவின தேங்காய் இப்போ சேர்த்துக்கலாங்க. இதை நல்லா நம்ம கலந்துக்கலாங்க. உங்ககிட்ட புட்டு குழாய் இருந்தால் நீங்கள் அதில் கூட வேக வைக்கலாம். நான் வந்து இங்கே துணியில் தாங்க ஸ்டீம் பண்ண போகிறேன். துணியில் நம்ம பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்ககிட்ட புட்டு குழாய் இருந்தால் நம்ம நார்மலாக புட்டு குழாயில் எப்படி செய்வோமோ அதே அளவுக்கு நீங்கள் செஞ்சுக்கலாம். சுத்தமான துணியில் நம்ம எடுத்து வச்சிருந்த புட்டு மாவை சேர்த்துட்டு இதை நம்ம இப்போ ஸ்டீம் பண்ண போகிறோங்க. நீங்கள் புட்டு குழாய் யூஸ் பண்ணுறீங்கன்னா அந்த ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இட்லி குண்டானில் தண்ணியை ஊற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோங்க. நாம் இந்த புட்டை இட்லி குண்டானில் வச்சிடலாம். இது ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் வேகட்டோங்க. ஏன்னா புட்டு கொஞ்சம் வேகிறதுக்கு உளுந்து லேட் ஆகும். ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் லோலேருந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை வேக வச்சுக்கோங்க. ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நல்லா டைட்டாக மூடிக்கோங்க. சைடில் எதுவுமே ஸ்டீம் போகாத அளவுக்கு டைட்டாக க்ளோஸ் பண்ணிடுங்க. இப்போ நம்ம பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்ப்போம். அடுப்பை அணைச்சிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அது ரெஸ்ட் கொடுங்க. அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுங்கள். இல்லைன்னா ஆவி கையில் அடிச்சிடும். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். கையில் எடுத்து இந்த மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா சுருண்டு வருங்க, வெந்திருக்கும் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், இப்படி நசுக்கி பாருங்கள், நல்லா வெந்திருக்கும். இப்போ நம்ம இதை எடுத்து ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். நம்ம ஆல்ரெடி அரிசி இதெல்லாம் வறுத்து செய்யும் போது அதுலேயே கொஞ்சம் நல்லா உளுத்தம் பருப்பெல்லாம் வெந்துடுங்க. நமக்கு ஒரு ஸ்டீம் வந்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே நமக்கு நல்லா வெந்து போயிடும். இப்போ நம்ம ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு நான் இங்கே வந்து சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை தாங்க சேர்க்க போகிறேன். அதை நான் மிக்சியில் போட்டு அரை கப்பு சர்க்கரையை மிக்சியில் போட்டு அடித்து பொடிசாக சேர்க்குறேன். உங்ககிட்ட நாட்டு சர்க்கரை சேர்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட மிக்சியில் போட்டு அரைச்சி சேர்த்துக்கோங்க. அரை கப்பு சர்க்கரையை சேர்த்துட்டு தேவைக்கேற்ப தேங்காய் துருவலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் இங்கே அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதெல்லாமே நம்ம நல்லா கலந்துக்கலாங்க. இதை நீங்கள் ஸ்கூல்லேருந்து வர குழந்தைங்களுக்கு இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இதை நீங்கள் செய்யலாங்க. அந்த அளவுக்கு ஹெல்த்தியான நம்ம பாரம்பரியமான உளுந்து புட்டு. உளுந்தில் எப்போவுமே கால்சியம் ஜாஸ்தியாக இருக்குது. இப்போ நிறைய பேருக்கு விட்டமின் டி ப்ராப்ளம் இருக்குது. அவங்களுக்கு இந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு வாட்டியோ இல்லை மாதத்துக்கு ஒரு வாட்டியாவது அட்லீஸ்ட் செஞ்சு கொடுங்க. அந்த அளவுக்கு ஹெல்த்தியான ரெசிபி. பெண்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். கண்டிப்பாக இதை செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்றதை எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.